பரவாயில்லையே அப்படிங்கிற மாதிரி இன்றைக்கி எபிசோடில் அரசி செஞ்ச ஒரு முட்டாள்தனத்துக்கான அடுத்த ஒரு பதிலடியை அவங்களே இப்போ கொடுத்துட்றாங்க. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஜெய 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 ஹே அப்படின்னு ஒரு சீரியல் ஒரு படம் இருக்குது. அந்த படத்தில் இருக்க மாதிரி வந்து ஒரு காட்சி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கோ அப்படின்னு நினச்சோம்ல, அதுதான் கிட்டத்தட்ட நடக்குது. என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா அந்த படத்துலையும் முதல் முதல்ல அப்படி கணவர் அப்படி அடிக்க வரும்பொழுது ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து பொறுமையாக இருந்த பொண்ணு டக்குன்னு இப்படி ஒதுங்குவாங்க. ஒதுங்கணுன்னா என்ன மிஸ் ஆகிற அப்படின்னு கேட்டு திருப்பி அவர் அடிக்க வருவார். அப்புறம் அவங்க விட்டு வெளுவென்னு வெளுத்துருவாங்க. ஆனால் இப்போ திருப்பி அரசியை அடிக்கிற காட்சிக்கு பதிலாக அவங்க மிஸ் ஆக டக்குன்னு அவர் ஓங்கி குத்த வந்தவர் அப்படியே வந்து கண்ணாடியிலே இடிச்சுக்கிட்டு கையெல்லாம் வலிக்க ஒன்று எல்லாரும் ஓடி வந்து என்னாச்சு என்னாச்சுன்னு வந்து பாட்டி அதுக்கப்புறம் வந்து மாறி எல்லாம் கேட்குற மாதிரி ஒரு காட்சியை வச்சிடுறாங்க. இவங்களும் ஏதோ சொல்லி சமாளித்தாலும் கூட ஒரு கையெல்லாம் வலி வலி விண்ணு விண்ணு வலிக்குது. கோபத்தோட ஒரு வெளில போகிறாரு. ஏன் கட்டில் தனியாக பிரித்து போட்டிருக்கீங்கன்னா கொரட்டை சத்தத்தாலன்னு சூப்பராக அரசி சமாளிச்சிட்டாங்க. இதுக்கு பிறகு தான் பழனிவேல் வந்துட்டு அரசியை நேராக கோயிலுக்கு வா அப்படின்னு கூப்பிட்டு போகிறார். எனக்கு உன் மேலே கோபம் இருக்குது, ஆனால் உன் அண்ணிங்க உன்னை பார்க்கணுன்னாங்கன்னு கூப்பிட்டு போகிறாங்க. என்ன நடந்துச்சுன்னு கேட்டால் இல்லை அப்படி இப்படின்னு ஏதோ கதை விட்டு அவர் செத்துருவேன்னு சொன்னாருன்னா சொன்னால் கூட இதெல்லாம் உண்மை இல்லை, வேறு ஏதோ நடந்திருக்கு, என்னன்னு சொல்லுங்கும் போது அவங்க இப்போ உண்மையை ஒத்துக்கிறாங்க. ஒரு ஃபோட்டோஸ் எல்லாம் அனுப்பி விட்டான், அனுப்பி மிரட்டினா இல்லைன்னா அந்த கல்யாணத்தை நிறுத்திடுவேன்னா. ஆனால் வந்து ஃபோட்டோஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் எடுத்த ஃபோட்டோஸே இல்லை, அதை எடிட் பண்ணி இவனே வாசலில் ஒட்டிடுவேன் வேற சொல்லி மிரட்டினோடனே எனக்கு பயம் வந்துருச்சு. அப்படின்னா அதனால கல்யாணம் பண்ணிக்கிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக ராஜி போக இல்லைங்கிறாங்க. என்ன நடந்துச்சு அப்படின்னா அங்கே போனால் வந்து என்னை கடத்தி கூப்பிட்டு போயிட்டான். கடத்தி கூட்டு போனதுக்கப்புறம் வந்து இங்கே வீட்டுக்கு கூட்டு வந்துட்டு எல்லாரையும் அவமானப்படுத்தி அம்மா அப்பாவை அவமானப்படுத்துவேன்னா அதனால தான் நான் என்ன பண்ணேன் அப்படின்னா அப்படின்னா எப்படி அப்புறம் எப்படி தாலி கழுத்தில் அப்படின்னா நானே எடுத்து கட்டிக்கிட்டேங்கிறதையும் சொல்லிடுறாங்க. அடிப்பாவி ஏன் இப்படி பண்ணுற, உன் வாழ்க்கையை நீ ஏன் அழிச்சுக்கிறேன்னா அதெல்லாம் பரவாயில்ல, அங்கேருந்து நான் சொல்லியிருந்தா கூட எல்லாரும் நம்பியிருக்க மாட்டாங்க, அப்பா அம்மாவுக்கு பெரிய அவமானமாக இருக்குங்கிறாங்க. இதுதானே முன்னாடின்னு சொல்லிட்டு இருந்தோம், அப்பா அம்மாவுக்கு பெரிய அவமானம் ஆகிடும், குடும்பத்துக்கு அவமானம் ஆகிடும், அப்பா அம்மாவே நம்ம சொல்கிறத நம்ப மாட்டாங்க, நீ என்ன செஞ்சேன்னு தான் கேட்பாங்க அப்படிங்கிற பயம்தான் பல நேரங்களில் பல பெண்களை தவறான ஒரு பாதையில் தள்ளி விட்டுருதுங்கிறது தெளிவாக தெரியுது. அதுக்கப்புறம் சொன்னதான் முக்கியமான விஷயம். நான் பண்ண தப்பு என்னன்னா அன்றைக்கி நைட்டு போயிருக்கக்கூடாது, போயிருந்தாலும் கூட வந்து சுகன்யாவை நம்பியிருக்கக்கூடாது, அந்த அத்தையை நம்பினதுனால தான் எல்லா பிரச்சனையும் உடனே அவங்கள போய் எப்படி நம்பினேன், அவங்க தானே எல்லா விஷயமும் பண்ணவங்க, தேட்டருக்கு வந்து அவனை அனுப்பிவிட்டது, அவனை அன்றைக்கி காலேஜுக்கு வர வச்சதெல்லாம் அவங்க தானே, அவங்கள நான் மன்னிக்கவே மாட்டேங்கிறாங்க மீனா. ஸோ இதுக்கப்புறம் என்ன செய்ய போகிறாங்க மீனாங்கிறதான் பார்க்கணும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத சொல்லுங்கள். Thank you.